நாகை மாவட்ட கால்நடைத்துறை சார்பாக கால்நடைகளுக்கு கோமாரி நோயை தடுக்கும் வகையில் தடுப்பூசி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி நாகை அடுத்த பாளையூர் ஊராட்சியில் நடந்த கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் ஐந்தாவது சுற்றை நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் தொடங்கி வைத்தார். அந்த ஊராட்சியில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுகளுக்கு தடுப்பூசி போடப்பட்டு அதன் உரிமையாளர்களிடம் மாடுகளுக்கு தேவையான தாது உப்பு கலவைகள் வழங்கப்பட்டது. ஐந்தாவது சுற்றாக இன்று தொடங்கிய சிறப்பு முகாம் இருபத்தோரு நாட்களுக்கு நடைபெறும் என்றும் பின்னர் ஜூலை பத்தாம் தேதி விடுபட்ட கால்நடைகளுக்கு தடுப்பூசி முகாம் நடைபெற உள்ளது. மாடுகள் மத்தியில் கோமாரி நோய் பரவாமல் தடுக்கும் வகையில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மாடுகளுக்கு கோமாரி தடுப்பூசி போட வேண்டும் என தெரிவித்துள்ள அதிகாரிகள், நாகை மாவட்டத்தில் ஒரு லட்சம் மாடுகளுக்கு கோமாரி தடுப்பூசி போடுவதற்கு இலக்கு நிர்ணயித்திருப்பதாக கூறியுள்ளனர்.
பாளையூர் அருள்மிகு சீதாள பரமேஸ்வரி ஆலயத்திலிருந்து தெய்வீக இசை.
எடுத்துட்டுங்களா?
ஆ ஆ போடுங்க.
கன்றுக்குட்டி நம்ம விளாடுவோம்.